வணக்கம் மக்களே, இந்த பதிவில் காணப்போவது சென்னை செங்குன்றம் அருகே ஞாயிறில் அமைந்துள்ள ஸ்ரீ புஷ்பரதேஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோவில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இங்கு தல புஷ்பமாக தாமரை இருக்கிறது. இந்த கோவில் சூரியன் வழிபட்ட தலம் என்பதால் இவ்வூர் ஞாயிறு என்று பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் அம்பாள் சொர்ணாம்பிகை சிவனுக்கு வலது புறத்தில் தனி சன்னதியில் அமைந்துள்ளது. அம்பாளுக்கு முன் தனி பீடத்தில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோவில் சித்திரை மாத பிறப்பின் போது முதல் ஏழு நாட்கள் புஷ்பரதேஸ்வரர் மற்றும் சொர்ணாம்பிகை மீது சூரிய ஒளி விழுகிறது. அந்த நாட்கள் சிவனுக்கு பூஜையை சூரியனே செய்கிறார் என ஐதீகம். அன்று உற்சவ காலத்தில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதில்லை. மற்றும் இந்த கோவிலில் விநாயகர் கிரீடத்துடன் இல்லாமல் விநாயகரை தரிசிக்கலாம். தந்தைக்கு மரியாதை செய்யும் விதமாக இவ்வாறு காட்சி தருகிறார். இவரை பல்லவ விநாயகர் என்று அழைக்கப்படுகிறது. இவரிடம் வேண்டிக் கொண்டால் பொருளாசை, பதவி ஆசை குறைகிறது என்பது நம்பிக்கை. கண்வக மகாரிஷி இங்கு சிவனை வழிபட்டு இருக்கிறார். இவருக்கு இங்கு சிலை இருக்கிறது. இங்கு தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், கமல விநாயகர், முருகர், சங்கிலி நாச்சியார், காசி விஸ்வநாதர், துர்க்கை, நாகலிங்க மரம் ஆகியவை இங்கே அமைந்துள்ளது. கோவிலுக்கு வெளியே சூரிய புஷ்பகாரணி உள்ளது. மேலும் இந்த கோவில் பிரார்த்தனை பற்றி பார்ப்போம். சூரியன் கண் தொடர்பான நோய்களை நிவர்த்தியாகும் கிரகமாக இருப்பதால் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இங்கு சிவனுக்கு சூரியனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். பிரச்சனையில் பிரிந்த தம்பதிகள் சூரியனுக்கு கோதுமை பொங்கல், கோதுமை பாயாசம் படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். பல் தொடர்பான நோய் உள்ளவர்கள் இங்கே நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். கோவில் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை கோவில் திறந்திருக்கும். ஞாயிறு அன்று காலை ஆறு மணி முதல் ஒரு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். இக்கோவில் செங்குன்றத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் கோயம்பேடு இருந்து இருபத்தேழு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. கோயம்பேடிலிருந்து நூற்றி பதினாலு ஜியும் செங்குன்றத்திலிருந்து ஐம்பத்தேழு சியும் இக்கோவிலுக்கு செல்கிறது. இப்பதிவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.